ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் ஆண் மனமும் பெண் மனமும் இருமனம் ஒன்று சேர்வதன் பெயர்தான் திருமணம் என்று சொல்லப்படுகின்றன. அதற்கு இருமணம் என்று தானே சொல்ல வேண்டும். ஆனால் திருமணம் என்ற பெயர் சொல்லப்படுகின்றது. அதற்கும் காரணம் உண்டு. இருமனமும் ஒன்று சேர்ந்து சுபிட்சமாக வாழ வேண்டும் என்பதால் தான் திருமணம் என்று சொல்லப்படுகின்றன. திரு என்பதன் பெயர் லட்சுமி என்று அர்த்தம். இவர்கள் லட்சுமி கடாட்சத்துடன் வாழ வேண்டும் என்பதற்காகவே திருமணம் என்று சொல்லப்படுகின்றன. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டால் அங்கு ஜாதகம், ஜோசியம், சண்டை போன்றவற்றுக்கு இடமே இல்லை. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.